நமது பண்ணைக்கு இரண்டு shojat பெண் குட்டி, 6 மாதம் பெண் குட்டி புதுசாக நம்ம வாங்கியிருக்கோம். நம்மளோட பாய்ஸ்லாம் காலையில் நம்ம 7 மணிக்கு ஃபீடு கொடுத்தாச்சு. அடர் தீவனம் சாப்பிட்டுட்டு இருக்கானுங்க. ஆட்டுக்கு தீவன தொட்டி. இதில் நம்ம நடுவில் தீனி போடுற அந்த ஷீட் வந்து எஸ்எஸ் ஷீட்டில் நம்ம தீவன தொட்டி ஆடுகளுக்கு, செம்மறி ஆடுகளுக்கு, வெள்ளாடுகளுக்கு செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். இது உங்களுக்கு துரு ஏறாதுங்க. கிட்டத்தட்ட 3 வருடங்களுக்கு மேலே நம்ம பண்ணையில் நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம். இது மாதிரி தொட்டி தேவைப்படுச்சுன்னா டிஸ்பிளேல நம்பர் இருக்குது, கால் பண்ணி வாங்கி. 2 வருஷத்துக்கு ஒரு தடவை நம்ம ஆங்கிள் அந்த பெயிண்ட் அடிச்சுட்டாலும் பாருங்க, தொட்டி சூப்பராக இருக்கும். நம்ம ஆடுகளுக்கு போடக்கூடிய தீவனங்கள் கண்டிப்பாக வேஸ்டேஜ் ஆகக்கூடாதுங்க. அது உலர் தீவனமாக இருந்தாலும் சரி, இல்லை அடர் தீவனமாக இருந்தாலும் சரி, பசு தீவனமாக இருந்தாலும் சரி, இதுக்கு வந்து நம்ம தீவனம் வந்து எஸ்எஸ் ஷீட்டில் நம்ம தீவன தொட்டி செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். எல்லா காலங்களையும் நம்ம தீவன தொட்டி கண்டிப்பாக பயன்படுத்தக்கூடிய நல்ல ஒரு வகையில் நம்ம அமைச்சு கொடுத்துட்ருக்கோம். வெள்ளாடுகளுக்கு, செம்மறி ஆடுகளுக்கு ஏற்ற அகலத்தில், உயரத்தில் உங்களுக்கு எப்படி ஆடு தனித்தனியாக சாப்பிடுமா, இல்லை உங்களுக்கு என்ன மாதிரி டிசைனில் உங்களுக்கு தேவைக்கு ஏற்ப மாதிரி நம்ம செஞ்சு பார்சல் சர்வீஸ் மூலம் எல்லா ஊர்களுக்கும் நம்ம அனுப்பி கொடுத்துட்ருங்க. தேவைப்படுச்சுன்னா டிஸ்பிளே நம்பருக்கு கால் பண்ணி வாங்கிக்கோங்க. Video call direct.